நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தேன். இந்த பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் என்னை அப்படியே நெருக்கிற்று, உருக்கிற்று. துன்பமும் துயரமும் கண்ணீரும் பிரச்சனையும் என்னை சூழ்ந்து கொண்டது. இக்கட்டுக்கள் என்னை சூழ்ந்தது. அந்த பாதாளத்தின் அனுபவத்திலிருந்து என்னை விடுவிக்கின்ற தேவன் திரும்பவும் ஏற பண்ணி, அதாவது நான் அங்கேயே பாதாளத்திலே உட்காரல, நான் திரும்பவும் உயர ஏற கர்த்தர் உதவி செய்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றோடு கடந்த 40 நாட்களாக நாம் சங்கீதத்தை மையமாக வைத்து சிந்தித்து வந்த விடுதலையின் விண்ணப்பங்கள் முடிவுக்கு வருகின்றது. 40 நாட்கள் கர்த்தர் வெவ்வேறு சூழ்நிலைகளிலே எப்படி நம்மை விடுவிக்கின்றார் என்கின்ற ஒரு வார்த்தையை நமக்கு காண்பித்து வந்தார், நம்மோடு கூட பேசிக் கொண்டிருந்தார். அப்படி இன்றைக்கு 40வது நாளாகிய இன்று 71வது சங்கீதத்தின் 20வது வசனத்தை பார்க்கின்றோம். அநேக இக்கட்டுக்களையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். அழகா சொல்றாரு, I am restoring you today என்று சொல்லுகின்றார். எப்படி பாருங்க, திரும்பவும் நீர் உயிர்ப்பித்தீர். நான் மடிந்தவனை போல இருந்தேன், செத்தவனை போல இருந்தேன் ஆண்டவரே. ஏன்னா அவ்வளவு இக்கட்டுக்கள், அவ்வளவு ஆபத்துக்களை நான் காணும்படி செய்தி கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறது போல இருந்தது. ஆனா நீங்க என்னை கைவிடவில்லை, என்னை திரும்பவும் உயிர்ப்பித்திருக்கிறீர். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? ஆண்டவரே, இன்னைக்கு என்னை திரும்பவும் உயிர்ப்பித்தீர் ஆண்டவரே, நன்றி என்று சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சோம், இல்ல மத்தவங்க நினைச்சிருப்பாங்க, இவனுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நோ சான்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கர்த்தர் உயிர்ப்பித்து நம்மை திரும்பவும் உயிர்ப்பிக்க ஆண்டவர் செய்த தேவன் பள்ளத்தாக்கின் நடுவிலே, அதாவது அவர் சொல்றாரு, திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏற பண்ணினீர். நான் பள்ளத்தாக்கின் அனுபவத்துக்குள்ளாக போனேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தேன். இந்த பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் என்னை அப்படியே நெருக்கிற்று, உருக்கிற்று. துன்பமும் துயரமும் கண்ணீரும் பிரச்சனையும் என்னை சூழ்ந்து கொண்டது. இக்கட்டுக்கள் என்னை சூழ்ந்தது. அந்த பாதாளத்தின் அனுபவத்திலிருந்து என்னை விடுவிக்கின்ற தேவன் திரும்பவும் ஏற பண்ணி, அதாவது நான் அங்கேயே பாதாளத்திலே உட்காரல, நான் திரும்பவும் உயர ஏற கர்த்தர் உதவி செய்கின்றார். இன்றைக்கு திரும்பவும் உயிர்ப்பிக்கின்ற தேவன், திரும்பவும் நம்மை எழுப்புகின்ற தேவன், ஏற பண்ணுகின்ற தேவன் நம்மை சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது என்று நினைத்தாய், ஆனா நான் திரும்பவும் உனக்கு உயிரை கொடுத்திருக்கின்றேன், உயிர்ப்பித்து உன்னை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுகிறேன் என்று சொல்லுகின்ற தேவனிடத்திலே நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை விடுவிக்கின்ற தேவன் தொடர்ந்து விண்ணப்பங்களை கேட்டு நம்மை விடுவிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே பாதாளத்தின் அனுபவங்களை நாங்கள் கடந்து செல்லும் பொழுதெல்லாம் எங்களோடு கூட இருந்து உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றி திரும்பவும் ஏற பண்ணினீரே, நன்றி ராஜா. முடிந்தது என்று சொல்லும் பொழுது கர்த்தாவே எங்களுக்கு திரும்பவும் உயிர்ப்பித்தீரே, நன்றி கர்த்தாவே. எல்லா இக்கட்டுகளும் சஞ்சலங்களிலிருந்து எங்களை விடுவித்து பாதுகாத்து வழி நடத்தி இனிமேலும் கர்த்தாவே விடுதலை நாயகனாகிய நீர் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.